தற்சமயத்திலே மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே மதுரை மாவட்டம் இளமனூர் ரமேஷ் கிதாரி மற்றும் மெட்ராஸ் நினைவு குழு சார்பாக பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவர்களது காலை, அந்த காளையை கட்டி தழுவி பரிசினை வென்றே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு களமாடி கொண்டிருக்கக்கூடிய வீரர்கள் மதுரை மாவட்டம் தேனி, சிவகங்கை மாவட்டம் தேனி அழகுநாச்சியார் அம்மன் குழு வீரர்கள் களமாடி கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது வேட்டையன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வாடிப்பட்டி சதீஷ் சார்பாக குமாரம் வினோத் பிரதர்ஸ் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருமை வந்துருங்களேன்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மாவீரன் மெட்ராஸ் சார்பாக பதினெட்டாங்குடி விஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டு இருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில், இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை கோனார்பட்டி கிடலர் மாரநாடு முருகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா கொண்டு தர இருக்கின்ற சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை சீமை கோனார்பட்டி கிடைமாடு பாதுகாவலர் முருகன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டு உதைக்க, ரொம்ப ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்கி சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் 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 கவனமா இறங்கிங்க கீழே.
வாங்கனே. காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதேச அவரது வேட்டையன் காளை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக வாடிப்பட்டி சதீஷ் சார்பாக குமாரன் வினோத் பிரதேஷ் கொஞ்சம் விரைந்து வாடிவாசல் வந்துருங்க. அண்ணே விரைந்து வாடிவாசல் உணஞ்சூர் நாடு தெளி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கப்படுகிறது. முந்தைய சுற்றில் வெற்றி வாகை சூடிய சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடாம் அஞ்சூர் நாடு தெளி அழகுநாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு S S L S S L F
L F தொழிலதிபர் எஸ் எஸ் எல் எஃப்.
தொழிலதிபர் S S S L S S L Sakthivel அவர்கள் பரிசுகளை வாரி வழங்குகிறார்கள்.